இது
அவங்க வளர்ந்துட்டாங்களா? அவங்க அக்கா வளர்ந்துட்டாங்களா?
யார் வளர்ந்தீங்க? உங்க அப்பா வளர்ந்துட்டாரா? உங்க அப்பா வந்தாரு பாத்தியா இல்லையா?
வா.
ஆ, நேற்று ஏரோப்ளேன்ல வந்தாருப்பா.
வாயில நாடா வைக்காத.
ஐ ஐ, இல்ல தம்பிக்கு வெக்க வருதுடா. அட அட, வெக்க வேற வந்துச்சுடா. ஐயோ,
என்ன அப்படி பிடிச்சி வச்சுக்கிறா?
சொல்ல முடியாத வெக்கமா இருக்குடா. வா தேசுனே, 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 சிரி. தேசுனுக்கு சிரிக்கவே தெரியாதுப்பா. ஐயோ ஐயோ ஐயப்பா. இது பேர் என்னப்பா?
எலிஃபண்ட் யானை.
பா யானை. சரி, பால்வாடி போறியா இல்லையா இன்னைக்கு?
யானை.
ஏன் வேணாம்?
யானை குரங்கு.
தங்க பால்வாடி போறியா இல்லையா?
அம்மா தானோ.
அம்மா காணுமா?
அம்மா தானோ தேடுங்க.
அம்மா காணுன்னு தேடுவிய? அப்புறம் எப்படி படிக்கிறது பால்வாடி போகாம? தம்பி படிக்கணுமா இல்லையா? ஜஸ்வின், உங்க டீச்சர் கூப்பிடுறாங்கடா, டீச்சர் கூப்பிடுறாங்க. அங்க ஜாலியா இருந்துச்சா பால்வாடியில?
டீச்சர் தானோ.
டீச்சர் காணுமா?
டீச்சர் போ ஊட்டு போலுக்கு.
வீட்டுக்கு போயிட்டாங்களா?
அம்மா தானோ.
ஆ சரி, என்ன சொல்லி கொடுத்தாங்க தம்பிக்கு? பாட்டுலாம் சொல்லி கொடுத்தாங்களா? என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க?
கை.
என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க? ஐயே, சரி தம்பி லாரியெல்லாம் எடுப்பா, விளையாடுவோம்.
நம்ம தூக்கிட்டு போவோமா?
ஆ, நம்ம தூக்கிட்டு போவோம்.
அழகா.
என்னடா? டேய் துப்பாக்கிடா. யாரைய யார சுட போற? ஐயோ அம்மா பாவம், ஐயோ அம்மா பாவம், ஐயோ அம்மா சுடுறானே, அம்மா சூ சுட்டுட்டான்டா, சுட்டுட்டான்டா.
சும்மாடா.
அக்காவ
அக்கா சுடு.
சரி தம்பி, பாப்பா போய் குளிச்சுட்டு வாப்பா, கிளம்பு கிளம்பு. ஆ சுட்டுட்டான். Okay, very good.
குரங்கு குரங்கு.
சரி, உங்க டீச்சர் பேர் என்ன? ஆ, வேணவே வேணாமா டீச்சரு? ஏன் ஏன் டீச்சர் வேணவே வேணாங்கிறா? திட்டுறாங்களா? யாரை திட்டினாங்க? அம்மா காணன்னு திட்டினாங்களா? நீ அழுதிய? நீ அம்மா காணு அழுதிய? ஆ, அது என்ன சத்தம் கேக்குது?
என்னம்மா கோழி முட்டை விடுது.
சரி நம்ம போலாம்ப்பா. பாய் ரேஷன் பாய், போயிட்டு வரேன். சரி பாய்.
சரி பாய்.
ஆ சரி நான் ஊருக்கு போயிட்டு வரேன். சரி பாய், வாடா போ. வரமாட்டல்ல? சரி லாரி எடு பாப்பா, போவோம், எடுத்துட்டு போவோம். ஐயோ ஐயோ அக்கா பாவம். அம்மா நடக்காத விழுந்துருவா. இங்க வா, இப்படி வா, இப்படி வா பாப்பா, வா இப்படி வா. மழை வரப்போகுது, ரெடி ஆயிருச்சு, ரெடி ஆயிருச்சு. ஏற்கனவே மழை பெஞ்சதெல்லாம் நடக்க முடியல. இல்லை பார்த்து வா. போதுமா செருப்பு?
குளிக்கணுமா?
இப்படி போ, அப்படி போனா வழுக்கிரும். உழுக போற நீ இப்ப பாரு. நீ ஏற்கனவே காலை வச்சா வழுக்குது. வா வா வா, மழை வந்துச்சு, வா வா வா. போய் அம்மா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கணும்.